வணக்கம் மகளே. தமிழகத்தையே உலுக்கிய ஒரு பயங்கரமான சம்பவம் திருப்பூர்ல நடந்திருக்கு. பதினேழு வயது சிறுமியை கடத்தி சென்று இரண்டு நாட்கள் கூட்டு பாலியல் பலாத்காரம் செஞ்சிருக்காங்க. இது தொடர்பாக தற்போது போலீசார் ஏழு பேரை கைது செஞ்சிருக்காங்க. இன்னும் சில பேரை வந்து தேடிக்கிட்டு வராங்க. இந்த சம்பவத்தை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். ஸோ முடிந்த அளவுக்கு இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். இந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் அந்த சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் சிம்லையும் மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. சரி வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். திருப்பூர் மாவட்டம் வெள்ளக்கோயில் அருகே பதினேழு வயது சிறுமி கூட்டு பாலியல் பலாத்காரம் செய்யப்பட்ட சம்பவம் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தி இருக்கு. ஏற்கனவே இரண்டு பேர் கைதான நிலையில் அதிமுக நிர்வாகி உட்பட மேலும் ஐந்து பேர் தற்போது கைது செய்யப்பட்டிருக்காங்க. சமீபத்தில் தான் புதுச்சேரியில ஒன்பது வயது பள்ளி சிறுமி பாலியல் பலாத்காரம் செய்யப்பட்டு கொலை செய்யப்பட்ட சம்பவம் நாடு முழுவதுமே பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது. இந்த சம்பவத்தின் அதிர்ச்சி விலகாத நிலையில திருப்பூர் மாவட்டத்தில் ஒரு பதினேழு வயது சிறுமி பாலியல் பலாத்காரம் செய்யப்பட்ட சம்பவமானது தமிழகத்துல மீண்டும் ஒரு பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. கடந்த மார்ச் மாதம் ஒன்பதாம் தேதி திருப்பூர் மாவட்டம் வெள்ளக்கோவில் வீரகுமாரசுவாமி கோவில் தேரோட்டம் திருவிழா நடைபெற்றது. வெள்ளக்கோவில் பகுதியில பிரசித்தி பெற்ற இந்த திருவிழாவுக்கு அந்த பகுதியை சேர்ந்த ஏராளமானவர்கள் வருகை தந்தார்கள். திருவிழாவை காண ஊரே கோவிலில் திரண்டு விழாக்கோலம் பூண்டு இருந்தது. தேர் திருவிழா முடிந்த அன்று மாலை இசை கச்சேரியும் நடந்துள்ளது. அந்த நிகழ்ச்சிக்கு ஏராளமான பார்வையாளர்கள் சென்ற நிலையில் இந்த நிகழ்ச்சியை பார்க்க அதே பகுதியை சேர்ந்த பதினேழு வயது சிறுமியின் தாய் வந்திருக்கிறார். அந்த பதினேழு வயது சிறுமி பள்ளிக்கு சென்றுவிட்டு மாலை வீடு திரும்பிய பிறகு தன்னுடைய தாயாருக்கு போன் செய்து எங்கிருக்கிறார் என கேட்டிருக்கிறார். அவர் தான் கலை நிகழ்ச்சியை பார்க்க வந்திருப்பதாக தன்னுடைய மகளிடம் கூறியிருக்கிறார். மகளும் அவருடைய தோழியுடன் அந்த கலை நிகழ்ச்சியை பார்ப்பதற்காக அங்கு வந்திருக்கிறார். இரவு நிகழ்ச்சி முடிய தாமதமானதால் அந்த சிறுமியுடைய தாய் தான் வீட்டுக்கு செல்வதாகவும் நீ உன் தோழியுடன் வீட்டுக்கு வா என சொல்லிவிட்டு அவர் வீட்டுக்கு சென்றிருக்கிறார். ஆனால் சிறிது நேரத்துக்கு பிறகு அவருடைய தோழி தான் வீட்டுக்கு போவதாக கூறிவிட்டு அவரும் சென்று விட்டார். அப்போது அந்த பதினேழு வயது சிறுமி மட்டுமே தனியாக அந்த நிகழ்ச்சியை பார்த்திருக்கிறார். அப்போது இந்த சிறுமி மட்டுமே அந்த நிகழ்ச்சியை பார்த்து வருவதை கோவிலுக்கு வந்த இரண்டு இளைஞர்கள் நோட்டமிட்டுள்ளனர். அதன் பிறகு இந்த நிகழ்ச்சி முடிந்து வீட்டுக்கு அந்த சிறுமி நடந்து சென்ற போது இருசக்கர வாகனத்தில் வந்த அந்த இரண்டு இளைஞர்கள் அந்த சிறுமியை வீட்டில் விடுவதாகவும் ரொம்ப நேரம் ஆகிவிட்டது, அதனால் எங்களுடன் வந்து பாதுகாப்பாக செல்லுமாறும் கேட்டிருக்கிறார்கள். சரி என்று அந்த சிறுமி அவன் அந்த இருசக்கர வாகனத்தில் ஏறியிருக்கிறார். ஆனால் அவர்களோ சிறுமியின் வீட்டிற்கு செல்லாமல் வேறு ஒரு பகுதிக்கு, மறைவான பகுதியில் இருக்கக்கூடிய ஒரு வீட்டுக்கு அந்த சிறுமியை அழைத்துச் சென்று இரண்டு பேரும் அந்த சிறுமியை பாலியல் பலாத்காரம் செய்திருக்கிறார்கள். அதன் பிறகு திரும்பி அந்த இருசக்கர வாகனத்திலேயே அந்த சிறுமியை அழைத்து வந்து அவர்கள் விட வந்திருக்கிறார்கள். அவர் மீண்டும் அந்த சாலைக்கு வந்தபோது அந்த சமயத்தில் மூலனூர் அருகே காரில் வந்த ஐந்து பேர் கொண்ட கும்பல் அந்த பதினேழு வயது சிறுமியை மிரட்டி தங்களுடைய காரில் அவர்களை அழைத்துச் சென்றுள்ளனர். அந்த சிறுமியை மிரட்டி தங்களுடைய காரில் பல இடங்களுக்கு அந்த சிறுமியை அழைத்துச் சென்று அவர்கள் தொடர்ந்து பாலியல் பலாத்காரம் செய்து வந்திருக்கிறார்கள். அதாவது கடந்த ஒன்பதாம் தேதி இரவு அழைத்துச் சென்ற அவர்கள் மறுநாள் விடியும் வரை, அதாவது ஒன்பதாம் தேதி இரவு முதல் பதினோராம் தேதி அதிகாலை வரை அந்த சிறுமியை ஐந்து பேரும் கூட்டு பாலியல் பலாத்காரம் செய்திருக்கிறார்கள். இந்த கொடூர செயல் அரங்கேறிய நிலையில இது குறித்து வெளியே கூறினால் கொலை செய்து விடுவோம் என அந்த சிறுமியை மிரட்டி அவர்கள் அனுப்பி வைத்திருக்கிறார்கள். இந்த நிலையில தான் கடந்த ஒன்பதாம் தேதி இரவு நீண்ட நேரமாகியும் மகளை காணாததால் அதிர்ச்சியடைந்த அவருடைய தாய் நிகழ்ச்சி நடைபெற்ற இடத்திற்கு சென்று பல்வேறு இடங்களிலும் தேடி பார்த்திருக்கிறார். அங்கு தேடியும் மகள் கிடைக்காததால அதிர்ச்சி அடைந்த தாய் வெள்ளக்கோவில் காவல் நிலையத்துல புகாரும் அளித்திருக்கிறார். பின்னர் பதினோராம் தேதி அதிகாலை அந்த மாணவி மறுபடியும் தாயாருடைய வீட்டுக்கு வந்திருக்கிறார். பயந்து போன அந்த சிறுமி வீட்டுக்கு திரும்பி உண்மை எதுவும் கூறாமல் பயத்திலேயே இருக்க மகளை கவனித்த பெற்றோர் விசாரித்திருக்கிறார்கள். அந்த சமயம்தான் அந்த கும்பல் ஒன்றால் தனக்கு நடந்த கொடுமையை குறித்து கண்ணீர் மல்க தன் தாயாரிடம் அதனை விவரித்திருக்கிறார். இதையடுத்து அதிர்ச்சியடைந்த பெற்றோர் உடனடியாக காங்கேயம் அனைத்து மகளிர் காவல் நிலையத்தில் புகார் அளித்திருக்கிறார்கள். புகாரை ஏற்ற காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தியதில் சிறுமி கூட்டு பாலியல் பலாத்காரம் செய்யப்பட்டது உறுதியானது. இதையடுத்து சிறுமியை பலாத்காரம் செய்த விவகாரத்தில் பிரபாகரன், மணிகண்டன் ஆகிய இருவரை கைது செய்து சிறையில் அடைத்துள்ளனர். அவர்களை மருத்துவ பரிசோதனைக்காக மருத்துவமனைக்கு அழைத்து சென்று வந்து மீண்டும் அவரிடம் விசாரித்து நடத்தினார்கள். அவர்கள் மீது போக்சோ சட்டமும் பாய்ந்திருக்கிறது. அந்த இருவரிடம் நடத்தப்பட்ட விசாரணையில் அவர்கள் கொடுத்த வாக்குமூலத்தின் அடிப்படையில் போலீசார் மேலும் ஐந்து பேரை கைது செய்திருக்கிறார்கள். இந்த வழக்கில் தொடர்புடைய வெள்ளக்கோவில் காமராஜர்புரத்தை சேர்ந்த பிரபாகர், மணிகண்டன், மூ மூலனூர் பகுதியை சேர்ந்த அதிமுக IT wing நிர்வாகியான தினேஷ், தமிழ்ச்செல்வன் என்கிற சதீஷ், நவீன்குமார் உள்ளிட்ட ஐந்து பேரையும் போலீசார் அதிரடியாக கைது செய்திருக்கிறார்கள். மொத்தம் இந்த வழக்கில் ஏழு பேரை கைது செய்த தனிப்படை போலீசார் அவர்களை திருப்பூர் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி தற்போது சிறையிலும் அடைத்துள்ளனர். இந்த வழக்கில் தொடர்புடைய மேலும் ஒருவரையும் தற்போது போலீசார் தீவிரமாக தேடி வருகிறார்கள். இந்த சம்பவமானது அந்த பகுதியில் பெரும் அதிர்வலைகளையும் அதிர்ச்சியையும் ஏற்படுத்தியிருக்கு. இந்த சம்பவத்தை பற்றி உங்களுடைய கருத்துக்களை கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷன்ல மறக்காம சொல்லுங்க. முடிந்த அளவுக்கு இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.